Welcome to my channel.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலேயே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Eternal life 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே தொடக்க நூலுடைய 4வது அதிகாரத்தை 1 முதல் 26 முடிய உள்ள வார்த்தைகளை தெளிவாக ஆழமாக நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இதனுடைய உள் அடக்கம் என்ன என்றால், ஆதாம் ஏவாளுக்கு காயின் ஆபேல் என்ற பிள்ளைகள் பிறத்தல், இரண்டாவது காயின் ஆபேலை கொலை செய்தல், மூன்றாவது காயினுடைய வழிமரபு அதை பற்றிய விவரம், நான்காவது ஆதாமுக்கு சேத் என்னும் ஒரு மகன் பிறக்கிறான். இதை உள்ளடக்கிய பகுதிதான் இந்த 4வது அதிகாரம். இந்த 4வது அதிகாரத்தை ஒவ்வொரு வார்த்தைகளாக ஆம் தெளிவாக ஆழமாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதை குறித்து நாம் தெளிவாக பார்க்கலாம். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூலுடைய 4வது அதிகாரத்திலே 1 முதல் 2 முடிய உள்ள வார்த்தைகள் இப்படி சொல்கிறது. ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான்.
தொடங்கினர்.
அவள் கருவுற்று காயீனை பெற்றெடுத்தாள்.
ஏவாள் ஒரு மகனை பெற்றாள்.
அவள் ஆண்டவர் அருளால் ஆண் மகன் ஒருவனை நான் பெற்றுள்ளேன் என்றாள்.
அவன் பெயர் காயீன்.
பின்பு அவள் அவன் சகோதரன் ஆபேலை பெற்றெடுத்தாள்.
ஏவாள் மகிழ்ச்சி. சில காலத்திற்கு பிறகு அவள் மற்றொரு மகனை பெற்றாள்.
ஆபேல் ஆடு மேய்ப்பவன் ஆனான், காயின் நிலத்தை பயிரிடுபவன் ஆனான்.
அவன் பெயர் ஆபேல்.
பாருங்கள், இப்பொழுது ஆதாமுக்கு ஏவாளுக்கும் 2 குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள். ஒருவருடைய பெயர் காயின், இன்னொருவருடைய பெயர் ஆபேல். இவர்கள் இருவருமே ஆம் இருவிதமான தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஆடுகளை மேய்த்தான்.
ஆபேல் ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான், காயின் நிலத்தை பயிரிடுவனாக இருந்தான்.
நிலத்தை உழுதான், விதைத்தான், அறுவடை செய்தான்.
முதன் முதலிலே இந்த உலகத்திலே இருவிதமான தொழில்கள் உருவாயின. ஒன்று விவசாயம், இன்னொன்று மேய்ப்பு பணி, ஆடு மாடுகளை மேய்க்கிற பணி. ஆமென் என்று சகோதர சகோதரிகளே, இதை நாம் முதலில் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், இப்பொழுது இந்த காயினும் ஆபேலும் ஆம் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுப்பதற்காக வருகிறார்கள். இதை ஆம் ஆண்டவருடைய வார்த்தை 4வது அதிகாரத்திலே 3-5 வார்த்தைகள் இதை குறித்து நமக்கு சொல்கிறது. பாருங்கள், சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான்.
ஒரு நாள் அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு பலி கொண்டு
ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளை கொண்டு வந்தான்.
அது ஆடுகளின் முதல் கொழுப்பிலிருந்து கருமையானவைகளை அர்ப்பணித்தான்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இவர்கள் இருவரும் ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துவதற்கு போகிறார்கள்.
கர்த்தர் ஆபேலையும் அவன் பலியையும் ஏற்றுக்கொண்டார்.
இவர்கள் செய்கிற செயல்களை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இவை மிக முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இவை நமக்கு அநேக காரியங்களை கற்றுத்தரக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. பாருங்கள், ஆம், காயின் தன் நிலத்தின் விளைச்சலிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு சென்றான் என்று சொல்லப்படுகிறது.
ஒரு நாள் அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு பலி கொண்டு
ஆனால் இந்த ஆபேலை குறித்து சொல்லப்படுகிற பொழுது அவன் தன்னுடைய ஆட்டு மந்தை மாட்டு மந்தையில் உள்ள கொழுத்த
காயீன் நிலத்தின் கனிகளை அர்ப்பணித்தான்.
பிறப்பிலிருந்து
தலையீறுகளை அவன் கொண்டு சென்றான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது முதல் பலனை, நன்மையான நல்ல பலனை இவன் ஆண்டவருக்கு கொண்டு சென்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆபேலையும் பலியை கொண்டார்.
இதை நாம் நம்முடைய சிந்தனையிலே நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், நமக்கு உண்டாகிற முதல் பலனை, நல்ல பலனை இந்த ஆபேல் எப்படி கொண்டு சென்று ஆண்டவருக்கு கொடுத்தானோ அதுபோலவே நாமும் காணிக்கை கொடுக்க வேண்டும் என்ப கருத்தை இந்த வார்த்தைகள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றன. பாருங்கள், தொடர்ந்து வாசிக்கிற பொழுது ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே காயின் கடும் சினமுற்றான், அவன் முகம் வாடியது.
காயினின் பலியை ஏற்று அப்பொழுது
பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துகிற பொழுது மனம் உகந்து, ஆம், நல்ல பலனை, அதுவும் ஆட்டு மந்தை மாட்டு மந்தையில் உள்ள தலையீறுகளை அவன் கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏறு சிந்தனை.
இதை ஆண்டவர் கனிவுடன் கண்ணோக்கினார் என்று சொல்லப்படுகிறது. இப்படித்தான் நாமும் காணிக்கை கொடுக்கிற பொழுது மனமுகந்து நல்ல பலனை ஆண்டவருக்கு மனமுகந்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்பொழுது ஆண்டவர் காயினிடம் பேசுகிறார். ஏனென்றால் காயின் கடும் சினமுற்றிருக்கிறான். ஏனென்றால் அவனுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்கள், 4வது அதிகாரத்திலே 6 முதல் 7 முடிய உள்ள வார்த்தைகளிலே ஆண்டவர் இப்பொழுது காயினுக்கு அறிவுரை கூறுகிறார். ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் காயினுக்கு அறிவுரை கூறுகிறார். கடும் கோபம் இப்பொழுது கொலையாக மாறி போகிறது. ஆம், தன்னுடைய சகோதரனை கொலை செய்கிற அளவுக்கு அந்த கொலையாக அது மாறி போகிறது. பாருங்கள், காயின் ஆபேலை கொலை செய்தல் 4வது அதிகாரத்திலே 8வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. காயின் தன் சகோதரன் ஆபேலிடம், நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான்.
வா
அவர்கள் வெளியில் இருந்தபோது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான் என்று சொல்லப்படுகிறது.
பேசுவேன். சந்தேகம் அவனோடு
இதுதான் உலகத்திலே செய்யப்பட்ட மனிதன் மனிதனை கொன்ற முதல் கொலை இதுதான் என்று இந்த பைபிள் நமக்கு பதிவு செய்கிறது.
அவர்கள் வயலில் இருக்கும்போது காயின் இருந்தது. திடீரென சகோதரன்
ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் காயினிடம் ஆபேலை விசாரிக்கிறார்.
கொலை செய்தார்.
ஆபேலை காயின் கொன்று போட்டான்.
ஆபேல்
இப்பொழுது ஆண்டவர் அந்த ஆபேலை காயினிடம் விசாரிக்கிறார்.
போனான்.
பாருங்கள், 4வது அதிகாரத்திலே 9 முதல் 10 முடிய உள்ள வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியோ என்றான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரன் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, அவன் கொலை செய்ததினாலே அந்த ஆபேலுடைய இரத்தமானது இந்த மண்ணிலே சிந்தப்பட்டது. இந்த இரத்தமானது இப்பொழுது ஆண்டவரை நோக்கி அது கதறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. பாருங்கள், ஆண்டவர் இப்பொழுது ஆபேலை கொலை செய்ததற்காக காயினை அவர் சபிக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது.
என்னை நோக்கி கூப்பிடுகிறார்.
பாருங்கள், 4வது அதிகாரத்திலே 11 முதல் 14 முடிய உள்ள வார்த்தைகள் சொல்கிறது.
இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்.
இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரன் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய்.
தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய்.
நீ மண்ணில் பயிரிடும் போது அது இனிமேல் உனக்கு பலன் தராது.
நிலத்தில் பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடுக்காது.
மண்ணில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார்.
நீ பூமியில் அலைந்து திரியும்
காயின் ஆண்டவரிடம், எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னால் தாங்க முடியாததாக இருக்கின்றது.
துரத்தப்பட்டவனாகவும் இருப்பாய்.
இன்று நீர் என்னை இம்மண்ணிலிருந்து துரத்தி இருக்கின்றீர்.
உடனே அழுதான். கர்த்தாவே, தண்டனை நான் உம் சந்நிதியில்
உமது முன்னிலையிலிருந்து நான் மறைக்கப்பட்டுள்ளேன். மண்ணுலகில் நான் நாடோடியாக அலைந்து திரிய வேண்டியது உள்ளது.
யாராவது என்னை கொல்லுங்களே.
என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்றார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், தன்னுடைய சகோதரனை அவன் கொலை செய்து விட்டான். இப்பொழுது ஆண்டவர் அந்த கொலை செய்த நிமித்தமாக காயினை அவர் சபிக்கின்றார். இப்பொழுது அந்த சாபத்தை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது அவனுக்குள்ளால் ஒரு பயம் உண்டாகிவிட்டது. ஆம், என்னை காண்கின்ற அவர்கள் என்னை கொல்வார்களே என்று அவன் சொல்கிறான். ஆண்டவர் அதற்கு அவனிடம் பேசுகிறார். பாருங்கள், 4வது அதிகாரத்திலே 15 முதல் 16 முடிய உள்ள வார்த்தைகள். ஆண்டவர் அவனிடம், அப்படி அன்று, காயினை கொல்கின்ற எவனும் 7 முறை பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கும் எவனும் அவனை கொல்லாமல் இருக்க ஆண்டவர் அவன் மேல் ஒரு அடையாளமிட்டார் என்று சொல்லப்படுகிறது.
யாராவது உன்னை அவன் 7 மடங்கு தண்டிப்பான். அப்பொழுது எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு
பின்னர் காயின் ஆண்டவர் திருமுன் விட்டு சென்று ஏதேனுக்கு கிழக்கே இருந்த நோது நாட்டில் குடியேறினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது காயின் சாபம் பெற்றவனாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு அவன் வேறொரு இடத்திற்கு, ஏதேனுக்கு கிழக்கே நோது என்கிற நாட்டிலே போய் அவன் குடியேறினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
காயின் கர்த்தரின் சந்நிதியிலிருந்து விலகி ஏதேனுக்கு கிழக்கான நோத் தேசத்தில் குடியேறினான். அவனுக்கு ஏனோக்கு என்ற மகன் பிறந்தான்.
ஆம், இப்பொழுது காயினுடைய வழிமரபை குறித்து, அந்த விவரத்தை குறித்து இப்பொழுது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதை பாருங்கள். ஆம், அதிகாரம் 4வது அதிகாரத்திலே 17வது வார்த்தையிலே, காயின் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் கருவுற்று ஏனோக்கை பெற்றெடுத்தாள்.
ஏனோக்கு என்ற மகன் பிறந்தான். காயின் தன் மகனின் பெயரால் ஒரு நகரத்தை உருவாக்கினான்.
அப்பொழுது காயின் ஒரு நகரத்தை நிறுவி அதற்கு தன் மகன் ஏனோக்கின் பெயரை வைத்தான் என்று சொல்லப்படுகிறது.
ஒரு நகரத்தை உருவாக்கினான்.
ஆம் என்று சகோதர சகோதரிகளே, காயினுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுடைய பெயர் ஏனோக்கு. அந்த ஏனோக்கினுடைய பெயரிலேயே ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்திற்கு ஏனோக் என்ற பெயரை வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், 4வது அதிகாரத்திலே 18வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக்கிற்கு ஈராது பிறந்தான், ஈராதிற்கு மெகுயாவேல் பிறந்தான், மெகுயாவேலுக்கு மெத்சாவேல் பிறந்தான், மெத்சாவேலுக்கு லாமேக் என்ற ஒரு மகன் பிறந்தான். பாருங்கள், இப்படியாக அவனுடைய சந்ததி வருகிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த லாமேக்கு தான் உலகத்திலே முதல் முதலாக 2 பெண்களை திருமணம் செய்தவன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆம், 4வது அதிகாரத்திலே 19வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, லாமேக் 2 பெண்களை மணந்து கொண்டான். ஒருத்தியின் பெயர் ஆதா, மற்றொருத்தியின் பெயர் சில்லா என்று சொல்லப்படுகிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, லாமேக்கினுடைய மனைவி 2 பெண்கள். அது ஒருத்தியின் பெயர் ஆதா, இன்னொருத்தியின் பெயர் சில்லா. இப்பொழுது 4:20 சொல்கிறது, ஆதா யாபாலை பெற்றெடுத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் தான் ஆடு மாடு மேய்த்து கூடாரத்தில் வாழும் மக்களின் தந்தை என்று சொல்லப்படுகிறது. ஆடு மாடு மேய்த்து கூடாரத்திலே வாழ்கின்ற மக்களுடைய தந்தை இந்த ஆதா பெற்றெடுத்த யாபால் என்ற இந்த மகன்தான். இவன் தான் இந்த ஆடு மாடு மேய்த்து இந்த கூடாரத்திலே வாழ்கிற இந்த மக்களுடைய தந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, அதன் பின் இன்னொரு மகனையும் அவள் பெற்றெடுக்கிறாள். அவன் சகோதரன் பெயர் யூபால். இவன்தான் யாழ் மீட்டுவோர், குழல் ஊதுவோர் ஆகியோர் அனைவரின் தந்தை என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, இந்த இலாமேக் வழியாக இந்த ஆதாமுக்கு பிறந்தவர்கள் 2 பிள்ளைகள். ஒன்று யாபேல், இன்னொன்று யூபால். இந்த யூபாலினுடைய தொழில் என்ன என்றால் யாழ் மீட்டுவது, குழல் ஊதுவது. இந்த கருவிகளை செய்து இந்த காரியங்களை செய்வதுதான் இவனுடைய தொழிலாக இருந்தது. இப்பொழுது புதிதாக ஒரு தொழில் உருவாயிருக்கிறது. இசை உருவாக்குகிற, இசை அமைக்கிற தொழில் ஒன்று உருவாகியிருக்கிறது. பாருங்கள், அடுத்ததாக 4வது அதிகாரத்திலே 22வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இலாமேக்கினுடைய இரண்டாவது மனைவி சில்லா, இவள் தூபால் காயினை பெற்றெடுத்தாள். இவன் வெண்கலத்தாலும் இரும்பாலும் எல்லா விதமான கருவிகளை செய்யும் கொல்லனானான் என்று சொல்லப்படுகிறது.
வெண்கலம், பித்தளை கருவிகளை செய்யும் ஆசாரியானார்கள்.
ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இது எல்லாமே ஆண்டவர் கொடுக்கிற ஞானம்தான். விவசாயம், காயின் விவசாயம் செய்ததும், ஆபேல் ஆடு மாடுகளை மேய்த்ததும், இந்த யூபால் என்கிறவன் யாழ் மீட்டுவது, குழல் ஊதுவது, இந்த இசைக்கருவிகளை செய்து இந்த இசையை உருவாக்கியது, இது எல்லாமே ஆண்டவர் கொடுத்த காரியம்தான். பாருங்கள், அதுபோலதான் இந்த தூபால் காயினுக்கும் ஆண்டவர் வெண்கலத்தாலும் இரும்பாலும் கருவிகளை செய்யக்கூடிய ஞானத்தை அவர் கொடுத்திருக்கிறார். எனவேதான் அவன் இப்படிப்பட்ட கருவிகளை செய்யக்கூடிய கொல்லன் ஆனான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அதுபோல இந்த தூபால் காயினுக்கு நாகாமா என்ற ஒரு சகோதரியும் இருந்தாள் என்று இந்த வார்த்தை சொல்கிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், முதலிலே விவசாயம், இரண்டாவது ஆடு மாடுகளை மேய்க்கிற தொழில், மூன்றாவது இசைக்கருவிகளை மீட்டுகிற தொழில், நான்காவது இந்த இரும்பு வெண்கலத்தினாலான கருவிகளை செய்து அதை பயன்படுத்துகிற தொழில் கொல்லன் என்கிற தொழிலும் உருவானது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்பொழுது உலகத்திலே ஆம், முதல் கொலைக்கு அடுத்து இப்பொழுது ஒரு இரண்டாவது ஒரு கொலை நிகழ்த்தப்படுகிறது பாருங்கள். 4வது அதிகாரத்திலே 23, 24 வார்த்தைகளிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. இலாமேக் தன் மனைவியரிடம், ஆதா, சில்லா, நான் சொல்வதை கவனியுங்கள்.
அவர்களில் ஒருவன் லாமேக். அவன் பெருமையோடு தனது மனைவிகளிடம்
இலாமேக்கின் மனைவியரே, என் சொல்லுக்கு செவி கொடுங்கள். என்னை காயப்படுத்தியதற்காக ஒருவனை நான் கொன்று விட்டேன்.
என் மனைவிகளே, கவனியுங்கள். நான் ஒருவனை கொன்றுவிட்டேன்.
என்னை அடித்ததற்காக அந்த இளைஞனை நான் கொன்றேன்.
ஒரு வாலிபனை சாய்த்து விட்டேன்.
காயினுக்காக 7 முறை பழிவாங்கப்பட்டால் இலாமேக்கிற்காக 77 முறை பழிவாங்கப்படும் என்றான்.
காயினுக்கு 7 மடங்கு பழி என்றால் இந்த லாமேக்குக்கு 77 மடங்கு பழி சுமரும்.
பாருங்கள், ஆண்டவர் சொன்னார், அந்த காயின் கொலை செய்ததற்காக, ஆபேலை கொலை செய்ததற்காக அவனை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவன் மேல் ஒரு அடையாளத்தையும் வைத்து அவர் சொன்னார், ஆம், காயினை கொல்கிறவன் 7 முறை பழிவாங்கப்படுவான் என்று சொன்னார். ஆனால் இங்கு இலாமேக்கோ அவன் அவனாகவே சொல்லிக் கொள்கிறான், காயினுக்காக 7 முறை பழிவாங்கப்பட்டால் ஆம் 77 முறை ஆம் எனக்காக பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி இந்த வார்த்தையிலே அவன் சொல்லிக் கொள்கிறான். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். இப்பொழுது ஆதாமுக்கு சேத் என்னும் ஒரு மகன் பிறக்கிறான் பாருங்கள். ஆம், 4வது அதிகாரத்திலே 25, 26வது வார்த்தைகள் இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆதாம் மீண்டும் தன் மனைவியிடம் கூடி வாழ அவளும் ஒரு மகனை பெற்று அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான்.
மற்றொரு அவள் சொன்னாள், காயின் ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு ஒரு மகனை
காயின் ஆபேலை கொன்றதால் அவனுடைய இடத்தில் இன்னொருவனை கடவுள் வைத்தருளினார் என்றாள். சேத்துக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு அவன் ஏனோசு என்று பெயரிட்டான்.
எனக்கு என்று பெயரிடுகிறேன்.
அப்பொழுதே ஆண்டவர் என்னும் திருப்பெயரால் அவரை வழிபடலாயினர்.
சேத்து ஒரு
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சேத்துக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகன் ஏனோசு என்று அழைக்கப்படுகிறான்.
இவர்களுக்கு ஏனோஸ் என்ற மகன் பிறந்தான்.
இந்த ஏனோசு பிறந்த பிறகுதான் ஆண்டவர் என்கிற பெயரால் இந்த ஆண்டவரை, ஆண்டவராகிய கடவுளை அவர்கள் வழிபடலானார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை முடிகிறது.
அந்த நாளிலிருந்து மக்கள் கர்த்தருடைய நாமத்தை ஆரம்பித்தார்கள்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இந்த 4வது அதிகாரத்திலே 1 முதல் 26 முடிய உள்ள வார்த்தைகளை நாம் தெளிவாக இன்று பார்த்திருக்கிறோம். ஆம், இந்த தியானிப்பானது உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். ஆம், இந்த தியான பகுதியை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் இது மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். ஆம், அடுத்த வாரத்திலே நாம் இந்த தொடக்க நூலுடைய 5வது பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். ஆம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
நீங்கள் பார்க்கிறீர்கள் Eternal Life 74 channel World News Live. நேரம் தவறாமல் எங்கள் வீடியோக்களை பெற லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களின் ஊக்கம். நன்றி.